ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு படிக்கிறேன். நீதிமொழி நாலு பத்து, ஒரு நல்ல அருமையான ஒரு வச வசனம். இந்த இடத்துல அருமையாக சொல்ல, என் மகனே கேள், என்னுடைய மகனே கேள், என் வார்த்தைக்கு சே வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். நமக்கெல்லாம் நீண்ட நாள் வாழணும், நல்ல குடும்பத்தில் சந்ததியை பார்க்கணும், பேர பிள்ளைகளை பார்க்கணும், குடு பிள்ளைங்களுடைய திருமண காரியங்களை பார்க்கணும் என்று நம்ம அதிகமாக விரும்புகிறோம், வாஞ்சிக்கிறோம். ஆனால் நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீ இதையெல்லாம் செய்வாய் என்று சொன்னால் உன்னுடைய ஆயுசுகள் விருத்தியாகும், அதிகமாகும், ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று சொல்லப்படுகிறது. என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் என் மகனே, பிரியமானவனே, நான் சொல்லுகிற காரியங்களை செவி கொடுத்து கேள், கேட்கணும். அவர் என்ன சொல்லுகிறாரு என்பதை நாம் கவனமாய் கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது நமக்கு இந்த ஆசீர்வாதங்கள், ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகக்கூடியதாக. அதோடு கூட கேட்கிறது மட்டுமல்லாமல் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏதோ வேதத்தை படிக்கிறோம், அப்படியாக கடந்து போகக்கூடாது. வசனத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் அதை அப்படியே அபியாசித்து செயல்முறைப்படுத்துகின்ற வேளையில், அதன்படி நடக்கின்ற வேளையில் நமக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடியதான ஆசீர்வாதம் ஆயுசு நீளும், ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஆகவே ஒரு நல்ல ஒரு ரகசியத்தையும் நல்ல ஒரு காரியத்தையும் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். நமக்கு ஆயுசு வருஷங்கள் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் பேசுகிறத, அவர் சொல்லுகிறத, கர்த்தருடைய வார்த்தை எங்கு பிரசங்கிக்கப்பட்டாலும் எங்கே இருந்தாலும் செவி கொடுத்து கேட்க வேண்டும். அதோடு கூட அவருடைய வார்த்தைகளை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவைகளை ஏற்று அதன்படி அங்கீகரித்து செயல்படுகின்ற வேளையில் நிச்சயமாகவே அது நம்முடைய ஆயுள் சக்கரத்தை அதிக அதிக நாட்களுக்கு அது அதிகரித்து அதை அதிகப்படுத்தக்கூடியதான ஒரு காரியமாக இருக்கிறது. இது கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு ஆலோசனை. இந்த ஆலோசனையை நாம் பின்பற்றுகின்ற வேளையில் கர்த்தர் நம்முடைய வாழ்நாளை அதிகப்படுத்துவார். கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஆயுசின் வருஷங்களை அதிகப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழப்போகிற ஆண்டுகள் ஆண்டவரே சொற்பமான ஆண்டுகளாக இருந்தாலும் கூட உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கவும் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடக்கவும் எங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்படி செய்கின்ற வேளையில் நீங்கள் சொல்லியிருக்கிறபடி எங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் அதிகரிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் நிச்சயமாக அதிகமாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.